எப்படி என்ன உன் புருஷக்காரன் உன்னை பார்க்க வந்தானே, வந்தது உடனே போறேன் போறேன்னு காலைல வெண்ணி ஊத்திட்டு போறான். அவனை ஒரு நாள் இருக்க சொன்னானே, ஏன்னா அவனுக்கு இருக்கணும்னு தோணலையா? பொண்டாட்டி பிள்ளைகள் கூட ஒரு நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே. ஆத்தாக்காரி வாஞ்சனது உடனே மண்டையை ஆட்டிட்டு போறான் பின்னாடி அவன் புருஷன். ஆமா, அவரு ஆத்தா கிழிச்ச வாட்டே தாண்ட பண்ண மாதிரி ஆத்தா சொல்றதான் சரி அப்படிம்பாரு. என்னதுனால ஆத்தா சொல்றதா சரிம்பாரு. நம்ம சொல்றதை காது கொடுத்து கேட்கறது கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னே அப்படிதான் தலையாட்டிட்டு இருந்தா சரி, கல்யாணத்தை பரவாயில்ல பொண்டாட்டி சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கலாம்ல, அந்த எண்ணம்லாம் கிடையாது. ஆத்தா என்ன சொல்றாலும் அதான் சரின்னு தலையாட்டணும். எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. அப்படி மரும இஷ்டத்துக்கு விடாத. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயாச்சு, இன்னுமா புருஷனை கைக்குள்ள போடல. இன்னமும் உன் பேச்சு கேட்கல, என்ன குடும்பம் நடத்திருக்க நீ? என்னது உன் புருஷனுக்கு சொல்லி கொடுத்துருக்க? எதா இருந்தாலும் பொண்டாட்டி பேச்சு கேட்காண்டாமா புருஷன்? அது என்ன புருஷன் அப்படி இஷ்டத்துக்கு ஆட விடாத. என்ன என்ன மாதிரி செய்ய சொல்றத? வீட்டுல ஒரு கறி எடுக்கணும் கூட அதே எங்க ஆத்தட தான் கேட்கணும். எங்க ஆத்தா நாளைக்கு எடுக்கணும்னா நீ இன்னைக்கே எடுக்கணுங்க அப்படிங்கிற. நான் என்ன சொன்னாலும் ஆத்தட தான் கேட்கணும், ஆத்தா தான். அப்படியே ஏதாவது எங்க ரெண்டுத்துக்குள்ள சண்டை வந்துட்டா உடனே ஆத்தா கட்டி சொல்லி ஆத்தாக்காரி முண்டிட்டு வந்து என்கிட்ட வந்து சண்டைக்கு வரேன். நான் என்ன செய்யட்டும்? இப்படி விட்டுட்டு இருந்தா குடும்பம் எப்படி நடத்த? நீ அவரை நம்பிதெல்லாம் அங்க இருக்கு, அப்ப அவர் உன் பேச்ச கேட்காண்டாமா? அது என்ன மர்மமா அப்படி? உன் பேச்ச கேட்காம இருக்கும்போது ஆத்தாக்காரி சொன்னது ஆத்தாக்காரி பின்னாடி தலையை ஆடிட்டு போறாரு. பொண்டாட்டி பேர் முக்கியம், ஆத்தா தான் முக்கியம்னு போறாரு. என்னம்மா செய்ய சொல்ற? நானும் எத்தனையோ நாள் சண்டை போட்டு பார்த்தாச்சு. சண்டை போட்டா இங்க சாப்பிட மாட்டேங்கிறாரு, உடனே ஆத்தா கிட்ட போய் சாப்பிட்டு அங்க போய் படுத்துக்கிறாரு. நான் வீட்டுல ஒத்தியில படுக்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப சண்டை போட்டா அடிக்க வர்றாரு. ஒரு நாள் அடிச்சு விட்டாரு. எனக்கு அங்க யாரு இருக்க கேட்க, என்ன நாதியா இருக்கு, நீங்க போற இங்க இருக்கலாங்க. ஏன்னா அடிச்சு போட்டாலும் ஒரு ஆளு கேட்கறது கிடையாது. இவ்வளவு நாள் எப்படி இருந்தாரு, இனிமே எப்படி இருக்க போறாரு, அதுதான் முக்கியம். இவ்வளவு நாள் ஆத்தா பேச்சு கேட்டு இருந்தாரு, ஒன்னி அப்படி இருந்தா குடும்பத்துக்கு நல்லது இல்ல. ஒரு பிள்ளை வந்தாச்சு, இனி உன் பேச்சு இதெல்லாம் கேட்கணும். ஒன்னி ஆத்தா பேச்சு கேட்டு என்ன ஆகாது? ஆத்தா எத்தனை நாளைக்கு கூட இருக்க அப்புறம் ஆத்தா பேச்சு கட்டிட்டு இருக்காரு. எதா இருந்தாலும் இன்னும் உன் பேச்சு கேட்டு உன் கைக்குள்ள இருக்கணும். நீ சொன்ன சொல்லுக்கு அவனை நிக்கணும். ஆத்தா பேச்சு கேட்காம இருக்கணும். அதுக்கு நீ தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணுமா? அப்படி பேச பாரு உன் புருஷன். வேற என்ன பண்ணனு எனக்கே ஒண்ணு தெரியல. ஏன்டா கல்யாணம் முடிச்சோம் அப்படிங்கிற நிலைமைக்கு ஆயிட்டு. அவரை கெட்டின நாளையில இருந்து ஆசையா பேசியும் பார்த்தாச்சு, ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுத்தாச்சு. இதுக்கு மேல என்னமா செய்யட்டும்? எவ்வளவு சண்டை வந்தாலும் நான் பொறுத்து பொறுத்து போறேன். அவர்தான் என்ன ரொம்ப சண்டைக்கிறாரு. நான் சரி அப்படிதான் இருக்கும், அப்படிதான் கொஞ்ச நாள் சரியாயிரு சரியாயிரு பொறுத்து பொறுத்து போனா அவர் இன்னும் கொஞ்சம் ஆத்த வச்சு காட்டி அந்த சண்டை தான் படுறாரு. எனக்கு என்ன செய்யன்னு தெரியல, நீ சொல்லி தான் நான் செய்யறேன். எப்படி உங்க அப்பா மட்டும் ஒழுங்காங்க உன் பாட்டியா பேச்ச கேட்டு அப்படிதான் என்கிட்ட சண்டைக்கு வருவான். என்ன நில நிப்பந்தனமா நான் அப்படிதான் நினைச்சேன். எங்க அப்பா இவனுக்கு பிடிச்சி கட்டிட்டானே, இவங்க கூட காலம் கழிக்கிற வீட்டுல போய் சும்மா இருக்கான் அப்படின்னு நினைச்சேன். மாதிரி இப்படியே விட்டா சரிப்பட்டு வர மாட்டான் அப்படின்னு அவனை எங்கெங்க இடிக்கணுமா என்னென்ன வார்த்தை கேட்கணுமோ அத்தனை கேட்டு தன்னால பொண்டாட்டி முன்னாடி போறேன்னு வந்துட்டான் ஆத்தால விட்டு. ஏன்னா ஆத்தா முந்தானை பிடிச்சிட்டு தான் அலைவான். அப்படிதான் சண்டை பண்ணுவான் ஏன்டா அந்த ஆத்தா பேச்ச கேட்டு. வேற என்னமா செஞ்ச அப்பா வலிக்கு வர்றதுக்கு? உன்ன சண்டை போட்டா ஆத்தா வீட்டுல போய் இருந்துதான் தெற்கு தெரியாத தெற்கு தெரியாம அங்க ஒண்ணு கட்டி கொடுத்து யார் இருக்காங்க? ஒரு சொந்த பந்தம் இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்ச ஆளு நம்ம ஊருக்கார ஆளுகள் இருக்கணும். ஆதரவுக்கு ஒரே ஆளுல ஒரே நாரியல் அத்தான காட்டுல விட்ட மாதிரி ரொம்பாட்டு அங்க வந்து கல்யாணம் முடிச்சு விட்டுட்டு அவன் அப்படிதான் படா பாடு படுத்துதான் என்ன கொடுமை பண்ணுதான். என்னமா செஞ்சு அப்பாவை வலிக்கிறதுக்கு? எனக்கு அதை சொல்லிதான் நானும் அதை செஞ்சு வைக்க அப்படியே பிரிய என் பேச்சு கேட்கானான்னு பாப்போம். எல்லாம் இப்படி பேசக்கூடாது, யாரும் கேட்டிருப்பா மாதிரி மொபைலுக்கு இப்படி சொல்லிருக்கா பாரு, ஒன்னா இருக்க குடும்பத்தை ஆத்தாக்காரி பிரிக்கணும்னு சொல்லிருக்கா பாரு, இவெல்லாம் என்ன பொம்பளை அப்படின்னு என்ன தப்பா பேசுறா நாலு பேரு கிட்ட அவன் காத்துல சொல்லிட்டாரா ரகசியத்தை.
சொல்ல நல்லா கேட்பான். அவன் நல்லா சண்டை போடும்போது அவன் சரி வருவான். ஐய், ஆத்தா பத்தி அவன் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இரு. என்னடா நம்ம ஆத்தா கிட்ட போய் சண்டை போட்டுட்டே இருக்க, சொல்லு பேச்சு கேட்கற வரைக்கும் அவனை விடாத. அவனை ஆத்தா கிட்ட ரொம்ப பேச விடாத, சரியா? சரியா? ஏமா இவ்வளவுதான் கதையா? இது தெரியாம நான் நித்தா மூளையில இருந்து அழுது இருக்கேன். ஏன் தெரியும், என் பேச்சு கேட்க மாட்டேங்கா, என் பேச்சு கேட்க மாட்டேங்க, ஆத்தா பேச்சு கேட்க, ஆத்தா பேச்சு கேட்க. உடனே நான் பாத்துக்கிறேன். எப்படி நான் கிழிச்ச கோட்டை தாண்டி ஆத்தா கிட்ட போறேன், நான் பாத்துக்கிறேன். நான் என்னென்ன சொல்றேன் அத்தனையும் காட்டியா புருஷன் தலையை ஆட்டுவான் பாரு. உடனே நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். இது தெரியாம தான் ஒவ்வொருத்தி சண்டை போட்டு கிடக்கா. ஏன் பிரியா என் பேச்சு கேட்க மாட்டேக்கா, என் பேச்சு கேட்க மாட்டேக்கா, ஆத்தா பேச்சு கேட்க, ஆத்தா பேச்சு கேட்க. ஒவ்வொருத்தி இந்த ட்ரிக்க தெரிஞ்சு வச்சிருந்தாலும் சண்டே வராத. புருஷன் தானா பூனை எப்படி காலை சுத்தி சுத்தி வரும் அந்த மாதிரி நம்ம காலை சுத்தி தருவானே. ஒரு பக்கம் போக மாட்டான், ஒருத்திட்டே போக மாட்டான். இது தெரிஞ்சு வச்சுக்கா நீ வேலை. என் மாமியார் தாம்மா எனக்கு பெரிய கேடு. அவ இருக்குது வரைக்கும் என் புருஷன் என் பக்கம் வரவே மாட்டான். நான் நித்தான் அழுதுருக்கேன். இது தெரிஞ்சுக்கிட்டுல அவ கிட்டுடு சாமண்டா நினைக்கும் நல்ல கிழங்கு போல இருக்காம போராட வாராட போல நல்ல ஓட்டல மீன் கறி கஞ்சி நல்லா தின்னுபிட்டு குத்து இடம் கொழுப்பிச்சிரு அப்படி இருக்கா. கிளறு போல இருக்கா. நம்ம சித்தல அவ ஜாமண்டா போல. அவ சேத்தாதான் என் நிம்மதி. அவ கிட்டுடு சாமண்டா, இப்போதைக்கு சாமண்டா. மாமியா என் மாமியா மட்டும் லேசு பட்டாலும் அதான் உன் பாட்டியா. உன் பாட்டியா என்ன வர தந்துரு தெரியுமா? காலையில 7 மணிக்கு உறங்குதா. முத்தவாசம் ஒண்ணு தெளிக்க மாட்டக்கா, கோலம் போட மாட்டக்கா, கஞ்சி கறி ஒண்ணு ஒழுங்கா காய்க்க மாட்டக்கா, வைக்க மாட்டக்கா, ஒரே வேலை செய்ய மாட்டக்கா, சும்மா வீட்லயே நான் படுத்து படுத்து கிடக்கா அப்படின்னு என்ன வரத்து வர. உங்க தாத்தனை தெளிவ வேண்டாம் இவ்வளவு வாச்சி விட்டுரும் வச்சிருவோன்னு என்ன வரத்து வந்த. இப்போ மருமகனால அப்படி கை காலம் கிட்டு கிட்டுன்னு பறக்கல. அந்த அளவுக்கு மாமியால வச்சிருக்கேன். அப்படி வை அப்படின்னா மாமியா சரிப்பட்டு வருவா. ஏ தாய் மவளு கொல்லப்புறத்துல இருந்து இங்க வந்து எனக்கு பேசிட்டு இருக்கல, புள்ளைய உள்ள போட்டுட்டு புள்ள அழுதாலும் சத்தம் கேட்காத இவ்வளவு தூரத்துல இங்க வந்து இருக்கல. அங்கே வீட்டு முன்னாடி இருந்தானே முத்தத்துல அங்கதான் நல்லா காத்து வருதா. கொல்லப்புறத்துல இருக்கல அப்படி என்ன ரகசியம் பேசிட்டால ரெண்டு பேரும். அதாத்த அவ மாமியா எவ்வளவு இருக்கக்கூடாம ரொம்ப கொடுமை பண்ணுதான். அந்த வேலை செய்யல இந்த வேலை செய்யல, நகை நட்டு ஒண்ணும் போட்டு வரல வைக்கலன்னு அப்படிதான் ஆளப்படுத்தான அவ பேத்தியால. அதான் நான் சொன்னேன், என் மாமியா தங்கமான மாமியால, என் மாமியார் மாதிரி ஒருத்திக்கு மாமியா அப்படி கிடைச்சிருக்க மாட்டாள அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்குள்ள நீங்க வந்துட்டேல. ஒருத்த வீட்டுக்கு வாழ வந்து பிள்ளைய நம்ம என்ன சொல்ல, அதான் அப்பா அதான் நல்லபடியா சொல்லி விடணும். போற வீட்டுல அப்படி இரு இப்படி இருன்னு இங்க 7 மணி நேரம் வரங்கதா 8 மணி நேரம் வரங்கதான் அடுத்த பிள்ளைய சொல்லி நமக்கு என்ன ஆகாது. எப்ப எல்லாம் ஐயா காலத்தை ஐயா தான் கழிக்க போறா, ஐயா வேலையை ஐயா தான் பார்க்க போறா. நான் அவங்க ஆத்தால ஒண்ணும் சொல்றது கிடையாது. அவ எப்பவுமே எந்திக்க எப்பவுமே வேலை வெட்டி செய்ய எப்பவுமே கிணத்துக்கு வரேன். நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அதான் அம்மா சொல்லிச்சு, என் மாமியா தங்கமான மாமியாலா ஒரு வார்த்தை நீன்னு சொல்லிட மாட்டா. அப்படியே ஒரு மாமியா என் மாமியா உனக்கு இப்படியே ஒரு மாமியா கிடைச்சிருக்கால ஒண்ணுக்கு ஆக மாட்டானே, எப்படிதான் நீ காலம் கழிக்க போறே ஒண்ணு நினைச்சாலே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்படி கொண்டு கட்டி விட்டுட்டவன் நம்ம பிள்ளைய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு பாட்டி. ஒண்ணுமே சொல்லாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அம்மா. சொன்னாலா சொன்னாலும் அவங்க ஆத்தா சொன்னாலா என்ன பத்தி ஒரு நாளாவது மருமோல நீன்னு சொல்லிருப்பா என்ன அழ விட்டுருப்பானா? அழ சம்மதிக்க மாட்டேன். உங்க தாத்தா அதுல மிச்சம் மருமோ எதுக்காக எதுக்காக அப்படிதான் தாங்குவாரு மருமோல. அந்த மாதிரி வச்சிருக்கோமே மருமோல. அதை நாங்க இப்பவும் ஒத்துமையா இருக்கோம், தனித்தனியா இல்லாம. அப்படியே ஒரு மருமக கிடைச்சுன்னா போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல. என் மருமகளை என்ன நீன்னு ஒரு வார்த்தை இருக்க மாட்டாமா. அப்படி நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கோம். ஒரு நாள் லேசா உடம்பு சரியில்லைன்னு படுத்தா போது கஞ்சி கறி காய்க்கல போது. என்ன மருமோல மருமோல உடம்பா சரியில்லை, சரி நீ படுத்துக்கா, நான் பாத்துக்கிறேன், நான் சோறு குழம்பு வச்சு பிள்ளைகள் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ படுத்துக்க படுத்துக்க அப்படின்னு என்ன தாங்கு தாங்கு தாங்கி சோறெல்லாம் தடவை பிள்ளைகள் எல்லாம் அப்படி பார்த்தாவ அப்படி பார்த்தாவல. ஏன்னா ஒத்தைய பத்து 3 பிள்ளைய வளர்க்க முடியுமா அவங்க தாத்தா பாட்டி இல்லைன்னா? அப்படிதான் பார்த்தாவ பிள்ளைகளையும். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பார்த்தாவ.
சரி நீங்க தாய் மோடு பேசிக்கிட்டு இருங்க, நான் புள்ளைங்க தொட்டில கிடக்க வீட்டுல தேடி பார்த்த ரெண்டு ஆளை காணாம பிள்ளைய தொட்டில மட்டும் எங்க போயிட்டாலோ தாய் மோட அப்படின்னு தேடி பின்னாடி போய் வந்தேன். சரி பேசிட்டு இருங்க. உங்க தாத்தா அப்பவே கஞ்சி கட்டாரு, ஏட்டி கஞ்சி கொஞ்சம் ஊத்திட்டாங்க வயிறு பசிக்கே சாப்பிடணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாரு. நானே மருமகள் பேத்தியாலே காணுமே பிள்ளை தொட்டில கிடக்க ஒரு எட்டாயிரம் பார்த்து சொல்லிட்டு வரேன்னு வந்தேன். சரி நான் போய் சோறு போட்டு கொடுக்க உங்க தாத்தாக்கு அப்பவே பசிக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் போயிட்டு வரேன். கிளவி இருக்கல கிளவி பாட்டியா லேசு பட்டவ லேசு பட்டவ. இப்ப ஏதோ ஏழை கொடுத்த கஞ்சி தின்னுட்டு வாயை மூடிக்கிட்டு இருக்கா. லேசா சோறு குழஞ்சாதான் அது அப்படி கொஞ்சம் இது இப்படி கொஞ்சம் தலையில எடுத்து தட்ட போறேன் வைக்க போறேன் அப்படிதான் நில நிப்பா. என்ன நில நின்று இருக்கா. அறிஞ்சவ இவன் குடும்பத்துல கட்டுப்பட மாட்டான், இவ கூட வந்து காலத்தை கழிக்க மாட்டான். எங்க அப்பா நல்லா விசாரிக்காம உங்க வந்து கட்டி குடிச்சு போயிட்டான். இவன் என்ன அப்படிதான் ஆள ஆள படுத்தலாம், ஒரு நாய்க்கு ஆமாண்டா இவ. மாமியாரி அந்த வரத்து வந்தாங்க. இப்ப நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுதால அது எப்படி மாதிரி எப்படிதான் வலிக்கு கொண்டு வந்த மாமியால? என் மாமியால விட உன் மாமியார் ரொம்ப ஆடி பாப்பால ஆடு ஆடுன்னு. ஏ அப்பா என்ன நீ தான் அந்த மாமியார் மாதிரி வச்சு காலம் கழிக்கணும் ஒண்ணு விளங்கல. ஆனா இப்போ உன் மாமியார் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுதால இருன்னா இருக்கா எந்தினா எந்திக்கா என்ன மந்திரம் போட்டு என்ன மாய மந்திரம் பண்ணு ஒண்ணும் தெரியல. நீ சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமா தலையாட்டுதால. அந்த கதை ஏன் கேட்க? ஒரு நாள் அவங்க அப்பனை ஒரு தாத்தனை வெளியே எங்க சொந்தக்காரருக்கு தூரமா கல்யாணத்துக்கு போறேன்னு போனாவ, வர நேரம் ஆயிரும் வர மாட்டா அப்படின்னு போகும்போது சொல்லிட்டு தான் போனாவ. அன்னைக்கு நான் வழக்கம் போல சோறு போகணும், அன்னைக்கு சோறு குழஞ்சு வச்சு உன் பாட்டியக்காரி அடுப்பாங்கல்ல போய் சோத்தை பார்த்துட்டு அப்படிதான் டங்கு டங்குன்னு ஆடுனா. சோத்தை குழச்சி வச்சிருக்க வச்சு வச்சிருக்க உனக்கு வழக்கமே சோழே தான், ஒரு நாளும் சோறு பங்கதை ஒழுங்கா பொங்க மாட்டேன் வைக்க முடியல அப்படிதான் நிறைய நின்னா. நான் உள்ள போய் அடுப்பாங்கிற கதவை போட்டுன்னு கையில ஒரு விளக்கு மாத்தையும் கொண்டு போனேன். அச்சோ பொங்கிருக்க சோத்தை எடுத்து தலையை தட்டி விளக்கு மாத்த வச்சு சாத்துல சாத்துல இப்ப கீச்சிங்க மாட்டான் மூச்சிங்க மாட்டான் உன் பாட்டியா. அப்படியே சொல்லுது. அதான் செய்யறாம இருக்குதா. அதான் கிளை சொன்னதுக்கெல்லாம் வாயை முட்டு வரால அரை அன்னைக்கு வழுக்க வந்திருக்கும் போல, பொறுக்க வந்திருக்கும் போல. ஒண்ணு இவட்ட அரை வாங்க முடியாது, வாயை மூட்டி இருக்குன்னு இருக்க போல. என் மாமியாருக்கு அப்படி ஒரு நாள் வச்சு விளக்கு மாத்த வச்சு விளக்கு மாறு பிய்ய பிய்ய சாத்தினாலும் அவளும் சரிப்படுவா. நம்ம கிழவியாரு கொஞ்சம் தவண்டு போயிட்டா என் மாமியா கட்டு விடாமல கல்லு மாதிரில இருக்கா, பதிலுக்கு என்ன பிடிச்சி அடிச்சு விடாத, எனக்கு வேற பயமா இருக்கா அவளை அடிக்கிறதுக்கும். எவ்வளவு நான் உன் மாமியார அடிக்க சொல்லல, அடிச்சா எந்த மாமியாரும் சரிப்பட்டு வர மாட்டா. இவளுக்கு கொஞ்சம் ஏழை போய் வாயை மூடிட்டு இருக்கா, அடிச்சது ஒண்ணும் அடி வாங்கிட்டு இருக்கல. அப்படிதான் என் பிரியண்டியும் தாத்தண்டி சொன்னான், உன் பொண்டாட்டி அடிச்சாலும் உன் பொண்டாட்டி அடிச்சான்னு சொல்லிதான் பார்த்தா. நான் இல்ல இல்லைன்னு சாதிச்சிட்டேன். எதா இருந்தாலும் இருந்த இடத்துல என்ன சாதிக்கணும். ஒரு பிள்ளைய பெத்தாச்சு, கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ஆயாச்சு, மாறியும் அப்பா விட்டு போறேன் ஆத்தா விட்டு போறேன் பிள்ளை வீட்டுக்கு வந்தாலும் சரி வராது. அவன் மாறியும் ஆத்தா பேச்ச கேட்டா ஆட தான் செய்வான். எதா இருந்தாலும் அங்க இருந்து சமாளிக்கணும். அவ தான் பொம்பளை. சும்மா எதுக்கு இடத்துல விசுக்கு விசுக்குன்னு கட்டை தூக்கிட்டு இங்க வர்ற வேலை என்ன வச்சுக்கிடாத. ஏமா நீ என்னமா சொல்றது, அவன்கிட்ட வாய் கொடுத்து பேச முடியாது. அந்த நிலை எனக்கு அவனை பிடிச்சி அடிச்சுனா என்ன தூக்கி குப்பையில போட்டுருவான். அந்த வரத்து வரான அவன் லேசாங்கம்னா அவன் அடிக்க கை வாங்குதான், எனக்கு முன்ன அவன் முந்திக்கிட்டு நான் என்ன செய்ய பிறகு வராத வராத நம்ம எங்க தான் போவேன். எப்படி அவன் அடிச்சா அடி வாங்கிட்டு அப்படி இருக்க முடியுமா? அப்படிலாம் இருக்க முடியாது. முடிஞ்ச அளவு தடுத்து பாரு. முடியலையா கை கிடைக்க காலு கிடைக்க எது கையில கிடைக்க கடிச்சு இழுத்துரு மாதிரி பின்னாடி வர நான் பாத்துக்கிறேன். அதுக்குன்னு பிள்ளை எவனும் அடிக்க விட்டு பாத்துக்கிட்டு இருப்பானோ. அடிக்க சங்கடப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. ஏன்னா அடி மட்டும் தான் கொடுத்துருக்கு, அடிக்கிறதுக்கு மேல கை வச்சாலும் ஒண்ணு தடுத்து பாரு, முடியலன்னு கடிச்சு இழுத்துறாமா அவனை விட்டுறாது. சரி ஒண்ணு நீ கவலைப்படாண்டா, ஒண்ணு நான் பாத்துக்கிட்டேன். ஒண்ணு என்ன செய்யணுமோ நான் செஞ்சுக்கிறேன் அத்தனையும். உன் பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கமே எப்படி கண் கலங்கிட்டு இருக்குமே கவலைப்பட்டு இருக்கேன்னு எதுவும் நினைக்காத. ஒண்ணு வந்து பாரு நான் பாத்துக்கிறேன். சரி நேரம் ஆயிட்டு சாப்பிட வர தொட்டில் அடக்கம் அழுதாலும் அழுதுருவான், அழுதாலும் இங்க கேட்காது, வா வீட்டுக்குள்ள போ.